நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன். இந்த அம்மன் கிட்ட நீங்கள் வைக்கிற வேண்டுதலை 3 மாதத்தில் நிறைவேற்றி தருவாங்க. இந்த அம்மன் மேலே முழுமையான நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டுதல் வைக்கும் போது அதை அப்படியே இந்த அம்மன் நிறைவேற்றி தருவாங்க. இது வந்து இந்த அம்மன்கிட்ட arulvakku கேட்குற பக்தர்களுக்கு நல்லாவே தெரியும். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மகமாயி சுயம்பு ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோவில் சக்தி பீடம். நம்ம கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் அருகில் உள்ள கத்தேரி கிராமத்தில் வந்து நம்ம கோயில் அமைஞ்சிருக்கு. நம்ம ஆதிபராசக்தி அம்மனுக்கு கருவறை அமைச்சு கோயில் நீட்டாக திருப்பணி நடைபெற்று வருகிறது. நம்ம அம்மனோட கோவில் கருவறை திருப்பணிக்காக நம்மளுடைய அம்மாவோட பக்தர்கள் arulvakku கேட்குறவங்களாம் தங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வராங்க. அதே போல் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் அம்மனோட கருவறை பணி தொடர்ந்து நடைபெற்று வெற்றிகரமாக அமைவதற்கு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்களும் செய்யணும்னு கோவில் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் அம்மா கிட்ட arulvakku கேட்குறவங்க, ஃபோனில் arulvakku கேட்குறவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் arulvakku கேட்டுக்கலாம். arulvakku கேட்குறதுக்கு காணிக்கை உண்டு. அதே போல் நேர்லேயும் arulvakku சொல்லிட்டு வராங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி என்ன விவரம்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் நேரில் வந்து அம்மா கிட்ட arulvakku கேட்டுக்கலாம். ஃபோனில் வந்து டெய்லியுமே arulvakku சொல்லப்படும். நம்ம அருள்மிகு மகமாயி சுயம்பு ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மனோட கருவறை பணி திருக்கோயில் பணியெல்லாம் நடைபெற்று வருது. இந்த திருப்பணி நடைபெறுவதற்கு உங்களால் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களால் இயன்ற உதவியை நீங்களும் செய்யணும்னு கேட்டுக்கிறோம். நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், இந்த வீடியோவிலேயே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யலாம். அதே போல் arulvakku கேட்குறவங்களும் ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கிட்டு நீங்கள் arulvakku கேட்குறவங்க புக் பண்ணி arulvakku கேட்டுக்கலாம். நம்ம அருள்மிகு சுயம்பு ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன் சக்தி பீடம் சார்பாக மாதம் மாதம் annathanam வழங்கிட்டு வரோம். கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன் சக்தி பீடம் சார்பாக அந்தியூர் பத்திரகாளி அம்மனில் நம்ம கோயில் சார்பாக பொங்கல் பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. annathanam வழங்கின வீடியோ இந்த வீடியோவோட கடைசியில் வரும், எல்லோரும் பாருங்கள். அதே போல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த அன்னதானத்துக்கு நம்மளோட ஆதிபராசக்தி அம்மன் கோவில் பக்தர்கள் அவங்கவுங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சுருக்காங்க. அதே போல் மாதம் மாதம் annathanam நடைபெறும். அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் செய்யலாம். விருப்பமுள்ளவர்கள் கோயில் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி parasakti.
சரிங்கக்கா, சரிங்க. கவர் இருந்தா கொடுங்க, பாப்பாளுக்கு அப்படியே எடுத்துக்கோ. கவர் இல்லையாக்கா என்கிட்ட? அதுல ரெண்டுலயுமே இது இருக்கு.
இன்னொரு கப் இருந்ததுல்ல, இந்த சின்ன கப் வச்சு மூடுங்க.
ஆமா. ஈரமா.
அதுலேயே வச்சு அப்படியே கொடுத்துருங்கம்மா.
நான் இடையில போயிட்டு வந்தேன் கோயிலுக்கு அங்க.
இந்த பக்கம் கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
சின்னமால கொடுத்துருக்குற 2000 ரூபா அது கொடுக்க சொன்ன.
யூடியூப்ல வெறியன், யூடியூப் வெறியன், யூடியூப்லேயே வெறியன், வெறித்தனம்.